ஹலோ டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸர்ஸ், இன்றைக்கி நம்ம பழமொழி நானூறில் ரெண்டாவது வீடியோ தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஆல்ரெடி வந்து நம்ம நாலடியார் நான்மணிக்கடிகை தொடர்பாக வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஆசிரியர் குறிப்பு. இந்த நூலை எழுதியவர் யாருன்னா முன்றுறை அரையனார், சரிங்களா? முன்றுரை அப்படிங்கிறது ஊர் பேர் அப்படின்னு சொல்கிறாங்க. அரையன் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒன்று அரசனாக இருக்கலாம், இவர் ஏதாவது நாட்டை ஆண்ட அரசனாக இருக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா புலவரோட குடிப்பேராக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுதான் முன்றுறை அரையனார் பேர் காரணமாக இருக்குது. அடுத்தது நூல் குறிப்பு. இது பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று. போன கிளாஸில் நம்ம பார்த்தது தான். இதுலேயும் நானூறு பாடல்கள் உடையது, நாலடியார் மாதிரி. ஒவ்வொரு பாடல்லையும் இறுதியில் வந்து ஒரு பழமொழி இருக்கும். அதுதான் இந்த நூலுக்குள்ள வித்தியாசம், சரிங்களா? இதில் இடம்பெற்றது என்ன அப்படின்னா ஆற்றுனா வேண்டுவது இல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் அப்படிங்கிறது. வாங்க பாடலின் பொருள் பார்த்தலாம். ஆற்றவும் கற்றார் அறிவுடையார். ஆற்றவும்னா நிறைவாக, நிறைய விஷயம் கற்றுக்கிட்டவங்க வந்து அறிவுடையவராக இருப்பாங்க. அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை. அந்த மாதிரி நூல் அறிவு உடையவங்களுடைய புகழ் வந்து பரவாத இடமே கிடையாது, நான்கு திசையிலும் பரவும். அந்நாடு வேற்று நாடு ஆகா தமையவாம். அந்த நாடுகள் எல்லாமே வந்து வேற்று நாடாக அவங்களுக்கு ஃபீல் ஆகாது, தன்னுடைய நாடு மாதிரி தான் இருக்கும். ஆயினால் ஆற்றுனா வேண்டுவதில். அதனால என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஆற்றுனாவை ஆறு கூட்டல் உணான்னு பிரிக்கிறாங்க. ஆறுனா வழி, உணானா உணவு, சரிங்களா? இப்போ வழிநடை உணவு எதுவும் எடுத்துகிட்டு போக வேணாம், ஏன்னா அது எல்லாமே தன்னுடைய நாடு மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிற மீனிங்கில் சொல்கிறாங்க. அடுத்து சொற்பொருள். ஆல்ரெடி பாடல் வரிகளோடய நம்ம சேர்த்து பார்த்துட்டோம். இருந்தாலும் ஒரு ரெண்டு விஷயம் மட்டும் புதுசாக கற்றுக்கிட்டதுனால திருப்பி பார்க்கலாம். ஆற்றவும் அப்படின்னா நிறைவாக, ஆற்றுனானா வழி நடை உணவு, அதாவது கட்டுசோறு. இந்த கிளாஸ் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் தொடர்ந்து வீடியோ அப்லோட் பண்ண முடியும், சரிங்களா? Thank you.